ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. நவகிரகங்களின் உச்ச நாயகனாக சூரிய பகவான் விளங்குகிறார். இவர் ஒவ்வொரு முறையும் இடம் மாறும்போது தமிழ் மாதம் பிறக்கிறது. மாதம் ஒரு முறை இவர் இடம் மாறுவார். அவ்வகையில் இந்த சித்திர மாதம் மேஷராசியில் சூரிய பகவான் உச்சமாகிறார். அன்றைய தினம் தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இதில் மேலும் ஒரு சிறப்பு என்னவெனில், குரு பகவானோடு சூரியன் அமர்கிறார். குரு பகவானோடு சூரியன் சேர்வது என்பது மிகவும் அரிதான நிகழ்வு. இந்த சம்பவம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நடைபெறும். இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது குரோதி ஆண்டு, பலருக்கும் நன்மை தரும் விதத்தில் அமையும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. குறிப்பாக குருவும் சூரியனும் இணைவதால் இத்தகைய சிறப்பு. சூரிய பகவானால் ஏற்பட்ட பல தோஷங்கள் நீங்கும் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். சூரியன் உச்சத்தில் இருக்கும் சமயம் குருவோடு இணைவதால் உடல் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றம் பெறும், அறிவு கூர்மை அதிகமாகும், குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தும் மற்றும் தொழில் வியாபாரம் சிறக்கும் ஆண்டாகவும் இந்த குரோதி ஆண்டு சிறப்பாக பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சஷ்டி திதியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் உதயமாகிறது. அவரவர் வாழ்க்கையில் புதுமையை பெற வேண்டும் என்பதற்காக புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினத்தில் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை நல்ல நேரமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ் வருடப்பிறப்பு அன்று நாம் செய்யும் செயல்கள் அனைத்தும் நமது வாழ்க்கையை வளமாக்கும் என்பது ஐதீகம். சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு தொடங்குகிறது. இன்றைய தினத்தில் மா, பலா, வாழை உள்ளிட்ட முக்கனிகளை கொண்டு நெல், நகைகள், வெற்றிலை பாக்கு உள்ளிட்ட மங்கள பொருட்களை தாம்பூலத்தில் வைத்து பின்புறம் ஒரு கண்ணாடியை வைத்து பூஜை அறையில் அதை வைக்க வேண்டும். விஷுக்கனி தரிசனம் என பார்ப்பது மிகவும் நலம் தரும். அன்றைய தினம் புத்தாடை அணிந்து கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்வது மிகவும் உசித்தம். இன்றைய தினத்தில் பூஜையில் நெய்வேத்தியத்தில் அறுசுவை உணவு கொண்டு செய்வது பாரம்பரியமாக பின்பற்றப்பட்டு வருகிறது. அதாவது கசப்பு, உப்பு, புளிப்பு, காரம், துவர்ப்பு, இனிப்பு என அறுசுவைகளும் இருக்கும் உணவு தயாரித்து வழிபாடு செய்வது சிறப்பு. இந்த அறுசுவை உணவுகளை இறைவனுக்கு நைவேத்தியம் செய்வதன் காரணம், வாழ்க்கையில் அனைத்து விதமான தருணங்களும் நம்மை நோக்கி வரும். அதனை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்தவே இந்த அறுசுவை உணவு தமிழ் புத்தாண்டு அன்று இறைவனுக்கு நைவேத்தியமாக செய்யப்படுகிறது. தமிழ் புத்தாண்டு தினத்தில் மற்றவருக்கு தானம் செய்து வழிபட்டால் மிகவும் பெரிய முன்னேற்றம் நம் வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். அன்றைய தினம் தண்ணீர், நீர்மோர், குடை, செருப்பு, உணவு உள்ளிட்ட பொருட்களை தானமாக கொடுத்தால் நமக்கு நல்லது நடக்கும். அன்றைய தினம் விலங்குகள் மற்றும் பறவைகளுக்கு உணவு, தண்ணீர் வைப்பது ஆகிய செயல்கள் முன்னோர்களின் ஆசியை பெற உதவும். அன்று இளநீர், நொங்கு, தர்பூசணி தானம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் உணவு பஞ்சம் இருக்காது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. மேலும் தமிழ் புத்தாண்டு அன்று தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் வாங்குவதும் செல்வ செழிப்பு மற்றும் குறையாத செல்வம் நம்மை தேடி வர வழி செய்யும் எனவும் கூறப்படுகிறது. இத்தகைய சிறப்புமிக்க தமிழ் புத்தாண்டை ஏப்ரல் பதினாலு ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடி தமிழரின் பெருமை காப்போம். இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகா பெரியவா திருவடிகளே சரணம்.